ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். சில ஸ்ரீ காஞ்சி மகாபெரியவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபாகடாட்ச. குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய எந்த விஷயம் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய அக்டோபர் மாத பலன் இந்த குரு சுக்கிரன் டிவில எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொது பலனா எடுத்துக்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதக விதி ஜாதகத்துல இப்ப அக்டோபர் மாசம் பேசுறேன்னா என்ன தசாபுத்தி நடக்குன்னு பாருங்க. பார்த்துக்கிட்டு இதை பலன் எடுங்க. ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. இந்த அக்டோபர் மாசம் என்னென்ன விசேஷ காலங்கள் வரும் பார்ப்போம். பொதுவா பாருங்க, இந்த அக்டோபர் மாசத்துல இறந்த முன்னோர்களுக்கு யாருக்குமே சரியா சித்தார்த்தம் கொடுக்கல பண்ணலாம். இந்த அக்டோபர் மாசம் வரக்கூடிய இரண்டாம் தேதி வரக்கூடிய அமாவாசை மகாலய அமாவாசையில இந்த இறந்த முன்னோர்களுக்கு கண்டிப்பா சித்தார்த்தம் பண்ணுங்க. இது ரொம்ப விசேஷமாக எல்லா தமிழ்நாட்டுல எல்லா இடத்துலயும் பண்ணக்கூடிய காலகட்டங்கள் இருந்தா அந்த மகாலய அமாவாசை. அடுத்து பாத்தீங்கன்னா நவராத்திரி எல்லாருமே விசேஷமா கொண்டாடக்கூடிய ஒரு விஷயங்கள். பெண்களுக்கு உகந்த ஒரு பண்டிகை எதுனா நவராத்திரி தான். இந்த கொழுமேடை வச்சு ரொம்ப சிறப்பா பத்து நாளும், அதாவது அந்த பத்து நாளும் பாருங்க, ஒரு சாமி அம்பாள் வந்து ஒவ்வொரு விதமான அலங்காரத்துல ரொம்ப அலங்காரமா இருப்பாங்க. எல்லா கோவில்லையும் பாருங்க, எல்லா அம்பாளுக்குமே பிரதான அம்பாலா இருக்கட்டும் சரி, இல்ல இல்ல உற்சவர் அம்பாலா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே விசேஷமா அலங்காரம் பண்ணி ரொம்ப விசேஷமாக கொண்டாடக்கூடிய பண்டிகை எதுனா இந்த நவராத்திரி பெருவிழா. அதாவது பாத்தீங்கன்னா மூணாம் தேதி ஆரம்பிக்கிறாரு நவராத்திரி ஆரம்பிச்சு பன்னிரெண்டாம் தேதி, அதாவது விஜயதசமி அன்றைக்கு முடியுது இந்த நவராத்திரிங்கிறது. பொதுவா பாருங்க, அடுத்து பாத்தீங்கன்னா ஆயுத பூஜை. எல்லாருமே தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், உத்தியோகம் பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே பாருங்க இந்த ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜையை ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. ஆயுத பூஜையை ரொம்ப விசேஷமாக எல்லா ஊர்லயும் கொண்டாடக்கூடிய, அதாவது உலக லெவல்ல கொண்டாடக்கூடிய பண்டிகை தான் அந்த ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை தான். இந்த பண்டிகை சிறப்பா அந்த மாசத்துல வருது. அடுத்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கிய முக்கியமான ஒரு விஷயம், குரு சுக்கிரன் டிவி பாக்குற அனைவருக்குமே தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஏன்னா அக்டோபர் மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி இந்த தீபாவளி பண்டிகை வருது. எல்லாருமே கவனத்தோட, குழந்தைகள் எல்லாமே கவனத்தோட இந்த தீபாவளி பண்டிகையை நல்லா கவனமா கொண்டாடுங்க. மற்றபடி பார்த்தா அந்த முன்னோர்கள் வழிபாடு இந்த மாசத்துல பண்றது மிக சிறப்பான ஒரு வழிபாடு. விசேஷம் பார்த்தா ரெண்டே விசேஷம் தான் இந்த மாசத்துல. மூர்த்த நாள் பாத்தீங்கன்னா அக்டோபர் மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதி ஒரு சுப முகூர்த்தம், சூப்பரான ஒரு முகூர்த்தம் வருது. இது முப்பத்தி ஒன்னாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. இதான் அந்த மாசத்துல உள்ள பண்டிகை காலங்கள். மற்றபடி இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய ஒன்னாவது ராசி தாங்க இந்த மேசராசி. இதுலயுமே தைரியமான ராசி எதுனா மேச ராசிக்காரங்க தான். இதுலயுமே தைரியமான குணம் இருக்கும். இதுலயுமே நீதி நேர்மையோடு இருக்கக்கூடிய நபர்கள் மேச ராசிக்காரங்க. அது மட்டும் இல்லாம தன்மானத்தோட வாழக்கூடிய நபர்களும் மேச ராசிக்காரங்க தான். ஏன்னா இவங்களுடைய ராசியில யார் உச்சமாகிறது? சூரிய பகவான் உச்சமாகிறார். அப்ப தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணம் மேச ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும்.
இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மேச ராசிக்காரங்க. இப்போ ஒரு லட்சியத்தை அடையணும்னா கண்டிப்பா அந்த லட்சியத்தை அடையணுங்கிற சிந்தனை அதிகமா இருக்கும். குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசி மேச ராசி. ஏன்னா காலபுருஷத்து ஒன்னாவது ராசியா வர்றதுனால எதுலையுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு குணம், ஒரு தைரிய குணம் மேசராசி என்பது அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த அக்டோபர் மாத பலன் எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா வாழ்நாள் பலனா எடுத்துக்கோன்னா, ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல, சுய ஜாதகத்துல இந்த மாசத்துல உங்களுக்கு என்ன திசாபுத்தி நடக்குன்னு பாருங்க. நீங்க ராசி வந்து மேச ராசியா இருக்கலாம், ஆனா லக்னங்கள் வந்து எல்லாருமே ஒரே லக்னத்துல பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தருமே விதி பிரகாரம் ஒரு லக்னத்துல பிறந்திருப்போம். அப்படி பார்க்கும்போது நீங்க என்ன லக்னத்துல எந்த கிரகம் யோகமான கிரகம் திசை நடத்துதா, யோகமான கிரகம் புத்தி நடத்துதான்னு பார்த்துக்கிட்டு இந்த பலனை எடுக்க கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா உங்களுடைய விதி ஜாதகம் உயிருங்கிறாங்க, நம்ம சொல்லக்கூடிய பலன் உடலுங்கிறாங்க. அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அதனால எல்லா வீடியும் என்ன சொல்லுவேன், தயவு செய்து இதை பொது ஒரு பொது பலனா எடுங்க, ஃபுல்லா வாழ்நாள் பலனா எடுத்துக்காதீங்கன்னு சொல்லி நான் எல்லா வீடியும் நான் கொடுப்பேன். சில பேர் என்ன சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எங்களுக்கு கரெக்டா இருக்கு அப்படிங்கிறாங்க. இருந்தாலுமே உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்கிட்டு இந்த பலன் எடுக்கும்போது ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா கொடுக்கும். ஏன்னா மேச ராசிக்காரங்க நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க. இப்போ மேசராசி இந்த அக்டோபர் எது மாதிரியான ஒரு பலனை பார்க்க போறோம். பொதுவாக பாருங்க, கிரகம் இப்ப பாத்தீங்கன்னா உங்க ராசில இருந்து இரண்டாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இரண்டாம் பாவத்துல ரிஷப ராசியில அடுத்து பாத்தீங்கன்னா மூன்றாம் பாவத்துல செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசி அதிபதியானவர் சஞ்சாரம் செய்றாரு. அது மட்டும் இல்லாம சூரிய பகவான், புதன் பகவான், கேது பகவான் ஆறாம் பாவத்துல கன்னிகா ராசியில சஞ்சாரம் செய்றாரு. ஏழாம் பாவத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்றாரு. சனி பகவான் பதினோராம் இடத்துல அதுவும் கும்பராசியில சஞ்சாரம் செய்றாரு. பன்னிரெண்டாம் பாவத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான். இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் அந்த நான்கு கிரக பெயர்ச்சி இந்த மாசத்துல வருது. பொதுவா பாருங்க, சூரிய பகவான் அதாவது பதினேழாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் ஏழாம் பாவத்துக்கு வந்து உங்க ராசியை பார்ப்பார். புதன் பகவான் பத்தாம் தேதியே வந்து உங்க ராசியை பார்ப்பார். பன்னிரெண்டாம் தேதி அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் பாவத்துக்கு பயிற்சி ஆயிடுவார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் இருபதாம் தேதி அப்புறம் கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த நான்கு கிரக பயிற்சி அந்த மாசத்துல மட்டும் இருக்கும். பொதுவா உங்க மேச ராசியை பொறுத்தவரை உங்க ராசி அதிபதி மூணாம் இடத்துல இருப்பது இப்ப கொஞ்சம் நல்ல பலனை கண்டிப்பா கொடுக்கும். இப்ப நிறைய நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா புதனுடைய வீட்டுல இருக்காரு. இருந்தாலுமே அந்த கேதுவுடைய பிடியில உங்களை அந்த வீடு கொடுத்த அதிபதி புதன் போய் போய் இருந்தார். அதாவது மிதுன ராசியில அந்த செவ்வாய் இருக்கிறாரு. அந்த செவ்வாய்க்கு வீடு கொடுத்த புதன் கேதுவுடைய பிடியில ஆறாம் இடத்துல போய் இருந்தார். அப்ப என்ன மாதிரி பலனை கொடுத்திருப்பாருன்னா, ஆறுனா என்ன எடுத்துக்கலாம், எதிரியை எடுத்துக்கலாம், பகையை எடுத்துக்கலாம், பிரச்சனையை எடுத்துக்கலாம், வழக்கை எடுத்துக்கலாம், இல்ல தடைகள் எடுத்துக்கலாம், தாய்மாமா உறவை எடுத்துக்கலாம், இல்ல டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்தை எடுத்துக்கலாம். இது எல்லாமே கொஞ்சம் மந்தமான தன்மையை மேஷராசிக்கு இதுக்கு முன்னாடி கொடுத்தார். நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா மேசராசிக்காரங்க நிறைய ஒரு கஷ்டத்தை நிறைய பார்த்திருப்பாங்க. ஏன்னா மூணாம் பாவத்துல அவர் நிக்கிறாருன்னா நாலாம் பாவத்தை விரயம் பண்ணுவார். அப்ப குடும்பத்துக்காக செலவை நிறைய பண்ண வச்சாருன்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க.
குடும்ப ரீதியா நிறைய செலவுகள் இருந்துச்சு, ஆமாங்க அப்படிம்பாங்க. இல்ல தாயுடைய உடம்புல பிரச்சனை இருந்துச்சு, இல்ல இடத்துல பிரச்சனை இருந்துச்சு, இல்ல பூமியில பிரச்சனை இருந்துச்சு. இது மாதிரி நிறைய ஒரு விஷயத்த மேசராசிக்காரங்க கண்டிப்பா சந்திச்சிருக்கணும். இதுக்கு முன்னாடி நான் சொல்றது சந்திச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வீடு கட்டுறது, விரைய செலவு பண்றது, குடும்பத்துக்காக சுப செலவு பண்றது, இது மாதிரி அமைப்பு வந்துக்கலாம். அதே மாதிரி படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் தடை பார்க்கறது, இது மாதிரி நிறைய ஒரு சின்ன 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 தடைகளை மேஷ ராசிக்கு இதுக்கு முன்னாடி நடந்துச்சு அந்த பலனானது. இது தொடர்ந்து நடக்குமானா என்னை பொறுத்தவரை இனிமேல் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா புதன் கொஞ்சம் பெயர்ச்சியாகி உங்க ராசியை பாக்குறாரு, அதனாலதான் நல்ல பலன். ஏன் உங்களுக்கு நிறைய நல்ல பலன் அந்த கேதுவை விட்டு இந்த சூரியனும் புதனும் விலகி வந்துட்டாவே உங்களுக்கு எல்லாமே நல்ல பலன் தான் நடக்கும். ஏன்னா கேதுவுடைய புடியில அஞ்சாம் வீட்டு அதிபதியும் உங்களுக்கு ஆறாம் வீட்டு அதிபதியும் மூணாம் வீட்டு அதிபதியும் மாட்டிக்கிட்டாங்க. யார் ஜாதகத்துல கேதுலாம் சரியா இல்லையா அவங்களுக்குலாம் கண்டிப்பா பாத்தீங்கன்னா உடல் ரீதியா சரி, இல்ல வழக்கு பிரச்சனை சரி, உடம்பு சரியா உடம்பு பிரச்சனையா இருந்தாலும் சரி, இல்ல டாக்குமெண்ட் பிரச்சனையா இருந்தாலும் சரி, இல்ல படிப்பு கல்வி சம்பந்த ஒரு மந்தமான தன்மையா இருந்தாலும் சரி, வேலையில சிறு இடம் மாறக்கூடிய அமைப்பா இருந்தாலும் சரி, வேலை கிடைக்காத ஒரு அமைப்பா இருந்தாலும் சரி, இது மாதிரி நிறைய தடைகளை கொடுத்தாரு. இது பத்தாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றங்கள் வரும். அக்டோபர் பத்து பன்னெண்டாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க நிறைய விஷயம் உங்களுக்கு மாறும். இன்னும் சூரியன் பெருசாயிட்டா இன்னும் சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. அப்ப நிறைய பேருக்கு பாருங்க நல்ல நிறைய ஒரு நல்ல பலனை கண்டிப்பா கொடுக்குறாரு. அதாவது திருமண சம்பந்தப்பட்ட பேச்சுகள், இப்ப திருமணம் பண்ணணும் அப்படின்னா நிறைய அந்த பேச்சுகள் வரக்கூடிய அமைப்பு வரும். திருமண தடைகள் இருக்காது. என்னை பொறுத்தவரையும் திருமணத்துல இருபதுக்குள்ள உங்களுக்கு பாருங்க திருமண தடை இருக்காது. புதுசா வரன்னு பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பதினேழாம் தேதிக்கு அப்புறம் நிறைய சுபகாரியங்கள் கண்டிப்பா நடக்கும். ஏன்னா அஞ்சாம் வீட்டு அதிபதி நேரா சூரியனே உங்க ராசியை பாக்குறாரு. அப்ப திருமண சம்பந்தப்பட்ட பேச்சுகள் மேச ராசிக்கு நடக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. திருமண பேச்சுகள் கைகூடி வரும். ஏன்னா மூணு ஏழு தானே. அப்ப திருமண பேச்சுக்கள், திருமண சார்ந்த விஷயம் எல்லாமே கைகூடி வரக்கூடிய அமைப்பு அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி படிப்பு கல்வி தடப்படாது. கல்வியில ஏன் கல்வியில தடப்படாதுன்னா என்ன காரணம் சொல்றேன்னா, செவ்வாய் பகவான் பாருங்க புனர்பூச நட்சத்திரம் குருவுடைய சாரத்துல போயிட்டு இருக்காரு. ஃபுல்லாவே குருவோட சாரத்துல போறாரு இந்த அக்டோபர் மாசம் ஃபுல்லாவே. அப்படி இருக்கும்போது பாருங்க பொதுவாக குரு உங்களுக்கு ரெண்டாம் பாவத்துல இருக்காரு. ஏன்னா குரு ரெண்டாம் பாவத்துல இருக்கும்போது உங்க பேச்சை பேச்சை காட்டக்கூடிய கிரகம் அவர் தான், உங்களுடைய படிப்பு கல்வியை காட்டக்கூடிய கிரகம் அவர் தான். அப்ப இருக்கும்போது பாருங்க நிறைய அனுகூலத்தை கொடுத்துருவாரு. அப்ப படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் மாணவ மாணவிக்கெல்லாம் பாருங்க படிப்பு கல்வி எந்த ஒரு தடையும் இல்லாம மேசராசி சம்பந்தமா எந்த வருஷமா படிச்சு படிச்சாலும் சரி நல்லா இருக்கும். மெயினா மேசராசிக்கு மருத்துவ படி படிப்பாங்க, இல்ல இந்த கட்டிட சம்பந்தப்பட்ட துறை படிப்பாங்க, இல்ல எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்டது, இரும்பு சம்பந்தப்பட்டது, நெருப்பு சம்பந்தப்பட்ட துறையில படிக்கக்கூடிய நபர்கள், வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷய துறையில பயணிக்கக்கூடிய நபர்கள், இல்ல கம்ப்யூட்டர் சம்பந்தமா பயணிக்கக்கூடிய நபர்கள், எல்லா படிப்புகளையும் பாருங்க சூப்பரா இருக்கும். இந்த காலகட்டத்துல நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா கொடுப்பார். அதே மாதிரி அரசாங்க சம்பந்தப்பட்ட எக்ஸாம் எழுதுறவங்க தயவு செய்து உங்க ஜாதகத்துல பிறப்பு ஜாதகத்துல லக்னத்தோட சூரியன் இருந்து இப்ப அரசாங்க வேலையை நீங்க எழுதுனீங்கன்னா கண்டிப்பா ரிசல்ட் கிடைக்கும். விடாம எழுதுங்க. ஏன்னா சூரியன் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் தான் நீங்க அரங்கா அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை மூவ் பண்ணணும். ஏன்னா சூரிய பகவான் பாக்குறாரு, பஞ்சமாதிபதி நேரா உங்க ராசியை பாக்குறாரு. அப்ப அரசாங்க வேலை, அரசு மூல அனுகூலங்கள் இது எல்லாமே தேடி வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. அப்ப அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்க ஜாதகத்தோட லக்னத்தோட சூரியன் இருந்தால் அரசாங்க வேலை உங்களுக்கு கிடைக்கும்.
அப்ப இது எல்லாமே சூப்பரா அமைச்சு. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், காதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி, எல்லாமே நல்லா இருக்கும். திருமண தம்பதிகள் நிறைய ஒரு மன வருத்தத்தை இதுக்கு முன்னாடி பார்த்திருப்பீங்க. அந்த வருத்தம் இனிமே இருக்காது. நல்லா சந்தோஷமா சுகபோகமா வாழக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு வருது. இப்ப நான் கோர்ட்டு கேஸ், வீடு சம்மந்தமா அலையிறேன், வண்டி சம்மந்தமா அலையிறேன், ஏதாவது ஒரு வழக்கு பிரச்சனை பாக்குறேன், அந்த வழக்குகள் ஒரு முடிவுக்கு வரும். ஏன்னா சூரிய பகவான் பாக்குறதுனால பதினேழாம் தேதிக்கு அப்புறம் அந்த வழக்குகள் ஒரு முடிவுக்கு வந்து வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே வரும். ஏன் நீங்க வாங்குவீங்கன்னா காரணம் பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் நாலாம் இடத்துக்கு வந்தார். கால புருஷனுக்கு நாலாம் வீட்டு சந்திரனுடைய வீட்டுக்கு வந்துட்டாருன்னா நீங்க பணத்தை வீட்டிலேயோ இடத்துலயோ பூமியிலேயோ ஏதாச்சும் ஒரு விஷயத்துல நீங்க போடணும். அப்ப இந்த அமைப்பெல்லாம் அதிகமா மேசராசிக்கு அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப வழக்கு பிரச்சனை, போட்டி போராட்ட பிரச்சனை எல்லாமே சரியாகும். அதே மாதிரி வெளிநாட்டுல வேலை பார்க்குறவர், வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க கண்டிப்பா உத்தியோக உயர் பதவி, ப்ரமோஷன் நிறைய பேருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ப்ரொமோஷன் ஏன் கிடைக்குன்னா ஆறாம் வீட்டு அதிபதி உங்களுக்கு சூரியோட சேர்ந்து புதனோட சேர்ந்து உங்க ராசியை பார்க்கறதுனால அந்த ப்ரொமோஷன் உங்களுக்கு அனுகூலமா வரும். அப்ப வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் அமையக்கூடிய அமைப்பு, இல்ல வெளியில வேலை போய் பார்க்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே உங்களுக்கு நிறைய கிடைக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எந்த ஒரு தொழிலா இருந்தாலும் சரி, இதுமாதிரி தொழில தடை கிடையாது. தொழில் நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா இருக்கும். ஏன்னா பத்தாம் வீட்டு அதிபதி சனி பகவான் இனிமே நல்ல ஒரு பலம் ஆயிடுறாரு. ஏன்னா அவர் போகக்கூடிய நட்சத்திரம் சதய நட்சத்திரம், ராகுடைய கால்களை போறாரு. அப்ப நிறைய பேருக்கு தொழில நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல அனுகூலங்கள் கணிக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க கடன் வாங்கியாச்சு பிசினஸ் பண்ணணும், எது சம்மந்தமா லோன் கேளுங்களே, ஒண்ணு வேலைக்கு இல்ல தொழிலுக்கு இல்ல படிப்பு கல்வி, எந்த சம்மந்தமான லோன் கேட்டாலும் அனுகூலமா இருக்கும். இனிமே உடல் சார்ந்த பிரச்சனை பெருசா பாதிக்காது. என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அரசியல் ஃபீல்டு, அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே அனுகூலமா வரும். மெயினா பாருங்க, commission agency, real estate business, இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குற நேரம் உங்களுக்கு அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க நட்சத்திர பலன், இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அதாவது அஸ்வின் நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே பிடிவாத குணங்கள் நிறைய இருக்கும். எதுலையுமே தன்மானத்தோட இருப்பாங்க. எதுலையுமே தன்மானம், தைரிய குணம், இது எல்லாமே ரொம்ப சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய நபர்கள் அஸ்வின் நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். இவங்களுக்கு இனிமே அதிகம் நிறைய வெற்றிகள் வரும். மெயினா பாருங்க வேலை உத்தியோகத்துல நல்லா அனுகூலமா வரும். ஒரு அரசாங்க தொடர்பு, அரசு மூல அனுகூலங்கள், படிப்புகள் நல்ல ஒரு மாற்றங்கள், எடுத்த காரியம் வெற்றி, இது எல்லாமே பாருங்க சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அஸ்வின்ல பிறந்தவங்களுக்கு அற்புதமான ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குறாரு. லாட்ரி யோகங்கள், திடீர் ராஜ யோகங்கள், இதெல்லாம் நிறைய பேருக்கு வரும். நிறைய ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமா இருப்பீங்க, ரொம்ப டீசெண்டா இருப்பீங்க, குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பீங்க. இனிமே எடுக்கக்கூடிய காரியம் எல்லாமே உங்களுக்கு வெற்றியா வருது. பரணியில பிறந்தவங்களுக்கு எடுக்கக்கூடிய காரியம் எல்லாமே வெற்றி வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், அடுத்து தொழில் சார்ந்த விஷயம், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. ஒரு விரைய செலவு, குடும்பத்துல ஒரு விரைய செலவு பண்ணக்கூடிய நேரம் வருது. வீட்டுக்கோ குடும்பத்துக்கோ ஒரு விரைய செலவு வரும். ஒரு அலைச்சல் இருக்கும், அதிகமா இருக்கும். ஆனா நல்லா ஒரு வருமானத்தை இன்கம் சூப்பரா அமைச்சு கொடுப்பார். மருத்துவத்துறை, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, இது சம்பந்தப்பட்ட துறைகள் எல்லாமே இயங்குறதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க தன்மானத்தோட இருப்பாங்க, தைரிய குணம் இருக்கும், இதுலயுமே ஒரு புத்திசாலி குணம் இருக்கும், இதுலயுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், ரொம்ப குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய குணம், எதுலையுமே விடாம முயற்சி பண்றது, நேர்மையான குணம், இது எல்லாமே பாத்தீங்கன்னா இவங்க தான். இவங்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அதாவது இந்த சூரியன் பிறந்தனால எடுத்த காரியம் வெற்றியா வருது, படிப்பு கல்வி நல்லா இருக்கு, வேலை உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்குது, ப்ரொமோஷன் கிடைக்குது, வெளிநாடு யோகம் வருது, வெளியூர் யோகம் வருது. அதே மாதிரி திருமண வாழ்க்கை நிறைய திருமணம் நடக்கலாம், திருமணம் கைகூடி வரும், பொதுமக்கள் ஒரு நல்ல பேர் கிடைக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய இந்த அக்டோபர் மாத பலன் மேசராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.